வணக்கம் viewers, welcome to karuveppilai samayal.
பார்த்தீங்கன்னா பச்சரிசி இந்த டம்ளரில் ஒரு டம்ளர் போட்டிருக்கேன். கேழ்வரகு எடை போட போகிறேன். கேழ்வரகு ஒன்று இருக்கிறது அப்படியே போட்டுறேன். கோபுரமாக ஒரு டம்ளர்னு வச்சுக்கோங்க. பச்சரிசி கோபுரமாக ஒரு டம்ளர், கேழ்வரகு கோபுரமாக ஒரு டம்ளர், புழுங்கரிசி கோபுரமாக ஒரு டம்ளர். இதை வந்து நம்ம ஊற போட்டுட்டு நாலு மணி நேரம் ஊறின உடனே இதில் வந்து உளுந்து வந்து நம்ம ஒரு கால் டம்ளர் போட்டுக்கணும். தனியாக போட்டு ஊற வச்சு அரைக்கணும். இதை வந்து நல்லா களைஞ்சி எடுத்து ஊற வைக்கணும். ஊற வச்சுட்டு உளுந்தை வந்து ஒரு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி ஒரு கா இந்த டம்ளர் தானே நம்ம அளந்தோம், மூணு தானே போட்டிருக்கோம். நம்ம இவ்வளோ முக்கால் டம்ளர் உளுந்து ஒரு அரை ஸ்பூன் வெந்தயம் போட்டு ஊற ஊற வச்சுட்டு உளுந்து அரைச்சிட்டு இதையும் அரைச்சோன்னா கலந்துட்டோன்னா, இல்லைன்னா மொத்தமாக போட்டு அரைச்சிடலாம். இப்போ நான் வந்து இப்போ இதை அலசி ஊற போட்டுட்டு எடுத்துன்னு வந்து காமிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நான் இந்த கேழ்வரகு அரிசியை அலசி ஊற வச்சுட்டேன். இந்த வந்து இதில் வந்து வெந்தயம் அரை ஸ்பூன் போட்டிருக்கேன். இது வந்து கருப்பு உளுந்து. நீங்கள் வெள்ளை உளுந்தும் போட்டுக்கலாம், கருப்பு உளுந்தும் போட்டுக்கலாம். ஏன்னா இந்த கேழ்வரகு தோசையில் கருப்பு உளுந்து போட்டால் தெரியாது. அதனால் நான் கருப்பு உளுந்து இந்த மாதிரி இதுக்கெல்லாம் நான் கருப்பு உளுந்து போடுறேன். அடுத்ததாக நான் வந்து சிறுதானியத்தில் இது அதாவது வெறும் வரகு குதிரைவாலி அதை வச்சு தோசை எப்படி பண்ணுறதுன்னு நான் போடுறேன். ரொம்ப நைஸாக சூப்பராக வரும். ஸோ இதையும் நல்லா அலசி எடுத்து ஊற வச்சு நாலு மணி நேரம் ஆகிட்டு நான் அரைச்சி மாவை காமிக்கிறேன்.
இங்கே பார்த்தீங்கன்னா நான் வந்து காத்தால் ஊற போட்டதை காமிச்சேன், மத்தியானம் அரைச்சிட்டேன். இதை நான் வந்து புளிக்க வைக்கலை, புளிக்க வைக்காமையே வாத்துற போகிறேன். வேணும்னா நீங்கள் புளிக்க வச்சுட்டு கூட காத்தால் வாக்கலாம். நான் புளிக்க வைக்கலை, அரைச்ச ரெண்டு மணி நேரம் கழித்து அப்படியே வாத்துடுறேன். ஏன்னா நைட்டுக்கு இதை தான் வாக்க போகிறேன். அதனால் உங்களுக்கு அப்போ அது புளிச்சிடும். இப்போ வீடியோக்காக போட்டுடலாம் அப்படின்ட்டு. இன்னும் புளிச்சதுன்னா ரொம்ப இன்னும் நைஸாக வாக்க வரும். இப்போ இதுக்கு வந்து ஒரு சட்னி அரைச்சிடலாம். இந்த பக்கம் இதில் என்ன எடுத்திருக்கேன்னா மூணு மிளகா மூணு மிளகா கொஞ்சம் புளி, வெங்காயம் ஒரு பதினஞ்சு, மஞ்சள் பூசணி ஒரு ஒரு சின்ன இவ்வளோ பீஸு வெங்காயம் ஒரு பதினஞ்சு வெங்காயம், மஞ்சள் பூசணி, கொஞ்சமாக தேவையான அளவு கருவேப்பிலை, அரைக்கிறதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டு நம்ம வதக்கிட்டு அரைச்சோன்னா நம்மளோட சட்னி ரெடி. கொஞ்சம் நல்லா வதங்கட்டும், ஏன்னா பாண்லி சுட்டால் தான் வதங்கும். ஸோ நல்லா வதங்கட்டும். வதங்கினோடனே நம்ம அரைச்சிடலாம்.
இந்த சட்னி அஞ்சு நிமிஷத்தில் ரெடி ஆகிடும். வதங்கிடுச்சுன்னா ஆறின உடனே அரைக்க வேண்டியது தான். இங்கே பாருங்கள், நம்ம கேழ்வரகு ப கருப்பு உளுந்தம் பருப்பு ரெண்டும் போட்ட ஒரு தோசை. டயட்டில் இருக்கிறவங்களும் யூஸ் பண்ணிக்கலாம், டயபிட்டிஸ் பேஷண்ட்டும் யூஸ் பண்ணிக்கலாம். எப்போவுமே ரெண்டுமே நான் போடுறது ரெண்டு பர்பஸ்க்காகவும் தான் போட்டுருக்கேன். இதை வதக்கின்னு இருக்கேன். வதங்கின உடனே உப்பு அரைக்க வேண்டியது தான். அரைச்சி எடுத்தோன்னா தொட்டுக்க சட்னி ரெடி ஆகிடும். கொஞ்சமாக ஒரு துண்டு இஞ்சியும் போட்டிருக்கேன் இதில், சரிங்களா? அதனால் இதெல்லாம் வதங்கட்டும். இப்போ நம்ம தோசையும் ரெடி ஆயிடுச்சு. பரங்கிக்காய் சின்ன வெங்காய சட்னி ரெடி ஆயிடுச்சு. இங்கே வந்து ஈவினிங் சுண்டல், மொச்சை சுண்டல் பண்ணியிருக்கேன். இப்போ இது வந்து தோசை வந்து நைட்டுக்கு தான். நான் வீடியோ வந்து எடுக்கிறேன் அப்படின்றதுனால இதை சீக்கிரம் மாற்றேன். இன்னும் கொஞ்சம் நைட்டு புளிச்சிடுச்சுன்னா இன்னும் பேப்பர் மாதிரி வரும் சூப்பராக. ஸோ நான் இப்போ வந்து இதை எடுத்து இப்படி வச்சிடுறேன். தொட்டுக்கிறதுக்கு சாம்பார், சட்னி. ஸோ சூப்பரான ஹெல்த்தியான ஒரு டயட் ரெசிபி ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு சொல்லுங்கள். நம்மளோட ஆர்டருக்கு eight three zero zero eight two zero four seven five அப்படின்ற எண்ணுக்கு வாட்ஸ்அப் பண்ணிங்கன்னா உங்களுக்கு தேவையானதெல்லாம் வாங்கிக்கலாம். ஆரோக்கியமாக சாப்பிட்றோம், ஆரோக்கியமாக இருக்கும். நன்றி, வாழ்த்துக்கள்.